மொசாட் உளவு அமைப்பின் பகீர் தகவல், கசிந்த ஹிஸ்புல்லா தலைவரின் அந்தரங்க தகவல்கள். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாகவே மோதல் தொடர்ந்து வருகிறது. தற்போது போரானது முடியும் தருவாய்க்கு வந்திருக்கும் நிலையில் இந்த மோதல் தொடர்பாக சில பகீர் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்களை கண்காணித்த போது இஸ்ரேல் சேகரித்த விவரங்கள் குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கிறது. இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் அமைப்பின் கண்காணிப்பு அமைப்புகளை குறைத்து மதிப்பிட முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். எவ்வளவு பலத்த கட்டுப்பாடுகள் என்றாலும் அதனையும் தாண்டி ஊடுருவுவதுதான் மொசாட் திறமை என்றே சொல்லலாம். அப்படித்தான் ஹிஸ்புல்லா மூத்த தளபதியான ஃபுவாட் ஷுக்கரை கண்காணித்த போது சில வினோதமான தகவல்கள் மொசாட்டிற்கு கிடைத்திருக்கிறது. ஹிஸ்புல்லா மூத்த தளபதி ஒருவருக்கு நான்கு மனைவிகள் இருந்ததும் அவர்கள் அனைவரையும் அவர் செல்போன் மூலமாகவே திருமணம் செய்ததும் இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாட் கண்காணிப்பதில் தெரிய வந்துள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பை நிறுவியவர்களில் ஒருவரான ஃபுவாட் ஷுக்கருக்கு இதுபோல நான்கு திருமணங்கள் நடந்துள்ளது. முதலில் நான்கு பேருடன் திருமணம் செய்யாமலேயே அவர் இருந்திருக்கிறார். இருப்பினும் இதனால் அவருக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டதாகவும் இதனையடுத்தே நான்கு பேரையும் அவர் திருமணம் செய்து கொண்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது முதலில் இது போல நான்கு பேருடன் தொடர்பில் இருப்பதால் ஷுக்கருக்கு குற்ற உணர்வு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் ஹிஸ்புல்லாவின் மிக உயர்ந்த மத குருவான ஹஷீம் சஃபீதினை தொடர்பு கொண்டு இது குறித்து கூறியிருக்கிறார். அப்போது சஃபீதின் தான் நான்கு பேரையும் திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறியதாக மொசாட் தரப்பில் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்தே அவசர அவசரமாக இவர் நான்கு பேரையும் திருமணம் செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்து ஆறில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே போர் வெடித்த நிலையில் அப்போது முதலே ஹிஸ்புல்லா தலைவர்களை மொசாட் தொடர்ந்து கண்காணித்து வந்திருக்கிறது. கடந்த ஜூலை மாதம் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா சரமாரியான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. அதில் பத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் நாட்டினர் கொல்லப்பட்டனர். இதற்கு மூளையாக சுக இருந்தது தெரிய வந்ததை தொடர்ந்து அவர் கொல்ல இஸ்ரேல் முடிவு செய்தது. இதையடுத்து கண்காணிப்பு வளையத்தை மொசாட் தீவிரப்படுத்திய நிலையில் ஒரு டெலிபோன் அழைப்பில் அவரது இருப்பிடம் தெரிய வந்தது. உடனடியாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் சுகர் தனது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.